வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். எவ்வளோ தான் என்ன ஃபேன் வாங்கினாலும் ஒரு சில சமயம் காற்றே வரலைன்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்பீடாக வச்சு கூட காற்றே வரலையே அப்படின்ட்டு புலம்புறது உண்டு. ஒரே ஒரு காரணங்க, காற்று வராமல் இருக்கிறதுக்கு ஃபேனில் அந்த ரெக்கையில் இருக்கிற அந்த டஸ்ட்டு, தூசி தான் காரணம். அந்த தூசியை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இல்லை பத்து நாளுக்கு ஒரு முறை வந்து க்ளீனாக எடுத்துட்டிங்கன்னா ஃபேன் வந்து இந்த மாதிரி நல்ல ஸ்பீடாகவும் காற்றும் நல்லா வரும். சில ஃபேன் வந்து நம்ம ஃப ஃபைலில் வச்சா கூட ஸ்பீடு எடுக்கும், ஆனால் காற்றே வராது. காற்று வராதது வராமல் இருக்க ஒரே காரணம் ஃபேனில் இருக்கிற தூசிகள் தான். நீங்கள் அதனால் ஃபேனை அடிக்கடி வந்து பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வந்து சுத்தம் செஞ்சிங்கன்னா சூப்பராக அருமையான காற்று வரும். அதே மாதிரி டேபிள் ஃபேனுக்கும் சீலிங் ஃபேனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? சீலிங் ஃபேன் வந்து மேலே இருக்கிற மாடி பகு மாடிக்கு மேலே இருக்கிற ஹீட்டை வந்து எடுத்துகிட்டு வரும். டேபிள் ஃபேன் வந்து வெளி இயற்கையான காற்றுகளை வந்து அதை எடுத்துகிட்டு வரும். அதனால் டேபிள் ஃபேனில் நமக்கு ஜில்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். சீலிங் ஃபேன் வந்து மேலே நம்ம மாட்டுறதுனால அதுக்கு மேலே வீடு இருந்தால் ஒன்றும் தெரியாதுங்க. சிலவங்களுக்கு செகண்ட் ஃப்ளோர், அதுக்கு மேலே மொட்டை மாடி, ஃபஸ்ட் ஃப்ளோர் மொட்டை மாடி இருக்கிறவங்களுக்கு மேலே வெயில் காலத்தில் அதோடு மேலே இருக்கிற அந்த வெப்பத்தை வந்து எடுத்துட்டு வரும். அதனால தான் நம்ம சீலிங் ஃபேன் போட்டால் நம்ம காற்றே வரல, டேபிள் ஃபேனில் குளு குளுன்னு காற்று வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த டிப்ஸ் டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.